பாருங்கள் மக்களே, இது ஒரு செடி, ஒரு அழகான செடி தான். இப்போ தொடர்ந்து மழை பெய்கிறதுனால அந்த செடி வந்து அதுவும் இந்த பாருங்களேன், இவ்வளோ பெரிய மரத்துக்கு கீழே இருக்கிறதுனால இதுக்கு போதுங்கிற வெயில் வராதனால இந்த மரம் பட்டு போச்சு. ஆனால் அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குருவி, ரெண்டு காதல் குருவிகள் ஜோடியாக குடியிருந்தாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டின கூடு அது. இந்த கூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, உள்ளே பாருங்க, இங்கே பாருங்களேன், உள்ளே இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 முட்டை வச்சுருந்துச்சு. 3 முட்டை வச்சு குஞ்சு பறித்து அது கரெக்டாக அந்த மழை பெய்கிறதுக்கு முன்னாடியே பறந்து போயிடுச்சு. பறந்து போகவும் அந்த பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு, என்ன குருவி தெரியுங்களா? இது வந்து தேன் சிட்டு. இந்த அதோட வாய் வந்து இவ்வளோ நீளமாக இருக்கும், இவ்வளோ நீளமாக இருக்கும் தேன் சிட்டு. இந்த பூவுலெல்லாம் தேன் குடிக்கும் பார்த்திங்களா? குருவி இவ்வளோ பெருசு தான் இருக்கும், ஆனால் அதோட வாயும் அதே நீளத்தில் இருக்கும். அந்த தேன் சிட்டோட கூடு இது. அது வந்து குஞ்சு பொரிச்சதுமே என்ன பண்ணிருச்சு, அது பறந்து போச்சு. அது பறந்து போனாலும் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கூடு கட்டியிருக்கும் பாருங்களேன். இலைய சுற்றி வர இலைய வச்சு இது அது உள்ளே பாருங்களேன், அவ்வளோ இந்த மஞ்சி, இந்த தேங்காய் நாரில் உள்ள மஞ்சி, அப்புறம் எங்கே உள்ள பஞ்சுன்னு தெரியல பார்த்துக்கங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது, தேங்காய் மஞ்சி இதெல்லாம் இருக்குதா. தேங்காய் நார் இந்த கோயம்புத்தூர் சைடில் வந்து மஞ்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், தேங்காய் மஞ்சிம்பாங்க. மற்ற நாடுகளில் வந்து தேங்காய் நார். அது தேங்காய் நார்னால் தென்னை மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், எந்த மரத்துலேருந்தும் தெரியாது. ஆக மொத்தம் அது ஒன்று எடுத்துகிட்டு வந்துருந்துச்சு. அதனால் அதை வந்து எனக்கு வேஸ்ட்டு பண்ண பிடிக்கல. அதனால் என்னோடய பின்னூசி இங்கே பாருங்களேன், என்னோடய பின்னூசி ஊக்கு, சேரீ குட்டுற ஊக்கு, அந்த ஊக்கு வச்சு நான் என்ன பண்ணேன், சரி அது முட்டை விட்டுச்சு, நான் கண்ணு முன்னாலே இதெல்லாம் நடந்ததுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எதையுமே நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் வேஸ்ட்டில் தூக்கி தூர போட மாட்டேன். மழை பெய்யவும் நான் என்ன பண்ணேன், அந்த ஃபுல்லாகவே அந்த மரமே பார்த்திங்கன்னா ரொம்ப பட்டு போச்சு. இனிமேல் அடுத்தாப்படி இதெல்லாம் காய் கழிஞ்சி இதெல்லாமே காய் முடிஞ்சு, இதெல்லாமே நகாப்பழ மரம் பாருங்க, நகாப்பழ மரம். இது காய் முடியும் மட்டும் இதில் இலை வராது. அது மட்டும் இது உயிரோடு இருக்கணும் இல்லையா? உயிரோடு இருந்துச்சுன்னா இதுலேயே அது தொங்கிக்கிட்டு இருக்கும், ஒன்றுமே ஆகாது. அது எத்தனை நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. இப்போ நல்லாவே பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு, ஆனால் ஒன்றுமே ஆகலை. அதனால் அதை சேஃப்டி வச்சு பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தால் ப்ளீஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.